அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் திப்பில் குலூபி வ தவாயிஹா வ ஆஃபியத்தில் பதானி வ ஷிஃபாயிஹா வ நூரில் அப்சாரி வ லியாயிஹா வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி வ சல்லம். அல்லாஹ்வுடைய பேரருளும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நல்லாசியும் நம் அனைவரின் மீதும் வந்து சேரட்டுமாக. அல்லாஹும் அவனது ரசூலும் எந்தெந்த நற்கர்மங்களை நம்முடைய வாழ்க்கையிலே எடுத்து நடக்க வேண்டும் என்று நமக்கு கட்டளையிட்டிருக்கின்றார்களோ அவைகளை நம்முடைய வாழ்க்கையிலே எடுத்து நடந்து கொள்ள வேண்டும் என்றும், அல்லாஹும் ரசூலும் எவைகளை விட்டெல்லாம் விலகி நடந்து கொள்ள வேண்டும் என்று நம்மை தடுத்திருக்கின்றார்களோ அவைகளை விட்டும் விலகி நடந்து கொள்ள வேண்டும் என்றும் ஆரம்பமாக எனக்கும் அடுத்து உங்களுக்கும் இறையச்சத்தை கொண்டு வசியத் செய்து கொள்கின்றேன். பிறன்பிற்குரிய பெருமக்களே, அல்லாஹு தாலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக ஒரு பரிசுத்தமான மார்க்கத்தை ஏற்று நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை தந்திருக்கின்றான். இந்த மார்க்கத்தை ஏனைய நபிமார்களும் இந்த வையகத்திலே எடுத்துச் சொல்ல ஆரம்பித்த போது அதிலே ஒரு தரப்பினர் இந்த மார்க்கத்தை அங்கீகரிக்கக்கூடிய நிலையிலேயும் இன்னொரு தரப்பினர் இந்த மார்க்கத்தை அங்கீகரிக்காமல் புறக்கணித்ததோடு நின்று விடாமல் அந்த நபிக்கு எதிராக சதி திட்டம் தீட்டி அந்த நபிமார்களை கொல்ல வேண்டும் என்று முடிவு செய்த வரலாறுகளும் இஸ்லாம் மிக தெளிவாக எடுத்துரைத்திருக்கின்றது. இப்படிப்பட்ட ஒரு நிலை வருகின்ற போது நபியையோ அல்லது நபிமார்களையோ அல்லாஹ் வேறு ஒரு பகுதிக்கு குடிபெயர்தல் என்ற நிலைக்கு தள்ளிவிடுகின்றான். அரபியிலே ஹிஜ்ரத் என்று சொல்வார்கள். ஹிஜ்ரத் என்ற அரபி வார்த்தைக்கு குடிபெயர்தல் என்று பொருள் கொள்ளப்படுகின்றது. மார்க்கத்தை காப்பாற்றிக் கொள்வதற்காக ஒரு ஊரிலே இருந்து இன்னொரு ஊருக்கு குடிபெயர்வதற்கு இஸ்லாமிய வழக்கில் ஹிஜ்ரத் என்று சொல்லப்படும். அல்லாஹ் மனித குலத்தை வழிநடத்தி செல்ல மனிதர்களிலே இருந்தே சிலரை தேர்வு செய்து நபி என்று அறிவிக்கும் போது அந்த நபியை அந்த மக்களில் எல்லோரும் ஏற்றுக்கொண்டனர் என்று வரலாற்றில் இடமில்லை. அந்த நபியை ஏற்றுக்கொள்ளாத எதிரிகள் நபியினுடைய அந்த கொள்கைக்கு எதிர்ப்பாகவும் நபியின் உயிருக்கு ஒரு அச்சுறுத்தலாகவும் அமைந்து விடுகின்றார்கள். எந்த ஒரு நபி பிறக்கும் போது அவரது எதிரியும் சேர்ந்தே பிறக்கின்றான் என்று சொல்லப்படுவதுண்டு. எதிரிகளுடைய அக்கிரமங்கள் எல்லை கடந்து போக ஆரம்பிக்கின்ற போது அல்லாஹு தாலா இரண்டு விதமான வழிமுறைகளை கையாண்டுள்ளான். ஒன்று, எதிரிகளை அழித்து விடுவது. இரண்டாவது, நபியை நாடு துறக்க செய்வது. ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் லூத் அலைஹிஸ்ஸலாம் ஆகிய இந்த நபிமார்கள் காலத்தில் அந்த மக்களால் எதிர்ப்பு வலுத்த போது எதிரிகளை அல்லாஹ் அழித்தான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்படும் போது, கடுமையான எதிர்ப்பு வலுத்த போது அவர்களை அல்லாஹு தாலா சொந்த ஊரிலே இருந்து ஹிஜ்ரத்து செய்ய வைத்தான். உலகில் முதல் முதல் ஹிஜ்ரத்து செய்தவர் என்ற பெருமையை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே பெற்றுக் கொள்கின்றார்கள். நான் என் இறைவன் அளவிலே ஹிஜ்ரத்து செய்ய போகின்றேன் என்று அவர்கள் சொன்ன அந்த வார்த்தை குர்ஆன் ஷரீஃபிலே இடம் பிடித்திருக்கின்றது. அதே வேளையிலே தனது சொந்த நாடான ஈராக்கிலே இருந்து சிரியாவிற்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குடிபெயர்ந்தார்கள், ஹிஜ்ரத்து செய்தார்கள் என்பதையும் நபிமொழி தொகுப்புகளும் வரலாற்று ஏடுகளும் நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகின்றது. நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எகிப்திலே இருந்து ஒரு முறை சிரியாவிற்கும் மற்றொரு முறை அக்கபா வளைகுடா பகுதிக்கும் ஹிஜ்ரத்து செய்தார்கள் என்றும் வரலாற்றில் இடம்பெற்றிருக்கின்றது. அந்த வரிசையில் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்படும் சூழ்நிலை உருவான போது அல்லாஹு தாலா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மக்கா நகரிலே இருந்து மதீனா நகருக்கு ஹிஜ்ரத்து செய்ய உத்தரவு பிறப்பித்தான். பொதுவாக அகதியாக இன்னொரு ஊரிலே குடிபெயர்வது மிகவும் அவலமானது, மிகவும் கஷ்டமானது. சுயமரியாதை, அந்தஸ்து, சுகமான வாழ்க்கை ஆகியவற்றை பறித்துவிடக்கூடியதுதான் அகதி என்கின்ற அந்த நிலை. சகலவிதமான கலாச்சார தீமைகளுக்கும் இடமளிக்கக்கூடியது. உலக வரலாறு நெடுகிலேயும் அகதிகளுடைய வாழ்க்கை முறையை பற்றி எடுத்துரைக்கக்கூடிய அந்த தகவல்களை நாம் ஆராய தலைப்படுகின்ற போது அது மிக மோசமான நிலைகள்.
அந்த அகதிகள் சந்தித்து வருவதை படம் பிடித்து காட்டுகின்றது. ஆனால் எவர் அல்லாவிற்காக வேண்டி மார்க்கத்தை காப்பாற்றிக் கொள்ளும் நோக்கில் தனது தாய் நாட்டை விட்டும் சொந்த பந்தங்களை விட்டும் சொத்து சுகங்களை விட்டும் துறந்து செல்கின்றாரோ அவர்களுக்கு விசாலமான செழிப்பிடங்களை நாம் உருவாக்கி கொடுப்போம் என்று அல்லாஹுக்கு சுபஹானஹு தஆலா சொன்னான். குர்ஆனில் ஒரு வசனம் இடம்பெற்றிருக்கின்றது. வமை யுஹாஜிரு ஃபீ சபீலில்லாஹி யஜிது ஃபில் அர்லி முராகமன் கஸீரத்தன் வஸஆ முராகமன் கஸீரன் வஸஆ. எவர் அல்லாஹ்வின் பாதையிலே ஹிஜ்ரத் செய்கின்றாரோ அவர் பூமியில் அதிகமான புகலிடங்களை செல்வ வசதிகளையும் பெற்றுக்கொள்வார் என்று அல்லாஹ் சலாஹித்து கூறி காட்டுகின்றான். தொடர்ச்சியாக அல்லாஹ் சொல்கின்றான், ஒமை யக்ருஜு மின் பைத்திஹி முஹாஜிரன் இலல்லாஹி வ ரசூலிஹி சும்ம யுத்ரிகுஹுல் மௌத் ஃபகத் வகா அஜ்ருஹு அலல்லாஹ். தம் வீட்டை விட்டு அல்லாஹ்வின் பக்கம் அவனுடைய ரசூலின் பக்கமும் ஹிஜ்ரத் செய்தவராக புறப்பட்டு பின்னர் அவரை மரணம் வந்தடைந்து விட்டால் அப்பொழுது அவருடைய நற்கூலி அல்லாஹ்வின் மீது திட்டமாக கடமையாகிவிட்டது என்றும் குறிப்பிடுகின்றான். உலகளாவிய ரீதியிலே அகதிகள் என்றால் கேவலமாக பார்க்கப்பட்ட ஒரு சூழ்நிலையில் மக்காவிலே இருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத்து புறப்பட்டு அகதிகளாக வந்தார்களே, அத்தகைய பெருமக்களை குறித்து அல்லாஹ் சலாஹித்து கூறி காட்டுகின்றான். பூமியிலே அதிகமான புகலிடங்களையும் செல்வ வசதிகளையும் நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள், அந்த மக்கள் பெற்றுக்கொள்வார்கள் என்று குறிப்பிட்டு காட்டுகின்றான். இது உலக வரலாற்றை ஆராய தலைப்பட்ட நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலுக்குரிய வசனமோ என்று சிந்திக்க தோன்றுகின்றது. திருக்குர்ஆனுடைய இந்த வாக்குறுதி சத்தியமானது என்பதற்கு ஹிஜ்ரத் செய்த நபிமார்களுடைய அவர்களை சார்ந்தவருடைய வரலாறுகள் சாட்சிகளாக இருக்கின்றது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவர்கள் குடிபெயர்ந்த பூமியில் வரலாற்றின் வழக்கத்திற்கு மாற்றமாக அல்லாஹ் அமைதியான அனுசரணையான செழிப்பான வாழ்க்கையை வழங்கினான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு பன்னூற்றுக்கணக்கான ஆண்களும் பெண்களும் மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்தார்கள். அவர்கள் அத்தனை பேருக்கும் மதீனாவிலே செழிப்பான வாழ்வு கிடைத்ததை வரலாற்று ஏடுகள் நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகின்றது. ஹிஜ்ரத் என்ற இந்த வார்த்தை, அகதியாகுதல், புலம்பெயர்தல் என்பது ஒரு அவமானமான ஒன்றல்ல. தன்மானத்தோடும் இறை சிந்தனையோடும் வாழ்வதற்கான ஒரு அரிய வாய்ப்பு என்பதும் அது அவமரியாதையான ஒன்று அல்ல. சுயமரியாதை கிடைப்பதற்கான புதிய சூழலை ஏற்படுத்துவதற்காக ஒரு புதிய பரிமாணம் என்பதுதான் உண்மை. அது அல்லாவின் வெகுமதிகளில் ஒன்று என்பதும் நமக்கு உணர்த்தப்படுகின்றது. நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்குள்ளே அடியெடுத்து வைத்தபோது அவர்களுக்கு பல பிரச்சனைகள் சவாலாக இருந்தது. ஒன்று, முஹாஜிர்களை மதீனாவின் முஸ்லிம்கள் எவ்வாறு அணுகுவார்கள், அவர்களை எவ்வாறு நடத்தாட்டுவார்கள். மதீனா என்பதும் வெறும் முஸ்லிம் மதீனா என்பது வெறும் முஸ்லிம்களை மட்டும் கொண்டிருக்கக்கூடிய ஒரு பூமி இல்லை. அங்கே யூதர்கள் இருந்தார்கள், கிறிஸ்துவ பெருமக்கள் இருந்தார்கள், மஜூசிகள் என்று சொல்லப்படுகின்ற நெருப்பு வணங்கிகள் என்று ஒரு பெரிய சமூகத்தை சார்ந்த மக்கள் சிறுபான்மையினராக வாழ்ந்து வருகின்றார்கள். இவர்கள் விஷயத்திலே எவ்வாறு அணுக வேண்டும் என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய சவால். ஒரு தரப்பட்ட மக்கள் அல்ல, பலதரப்பட்ட மக்கள் வாழ்ந்து வருகின்ற அந்த நகரத்திற்குள்ளே அகதியாக நுழைந்தால் அந்த அகதிகளுடைய நிலை எப்படி என்பதை சிந்தித்தார்கள். விவசாய தொழிலாளர்களான மதீனா மதீனாவாசிகள் எல்லாவற்றையும் வீடு, வாசல், சொத்து, மனைவி, மக்கள் என துறந்து முற்றிலும் நிராயுதபாணிகளாக, ஏழைகளாக மதீனாவுக்குள்ளே எடுத்து வைத்திருக்கும் மக்கா முஸ்லிம்கள் இந்த ஏற்றத்தாழ்வுகளை எவ்வாறு சரி செய்வது என்கின்ற சிந்தனை. மக்காவிலே இருந்து வீடு, வாசல், சொத்து, சுகங்கள், மனைவி, மக்களை எல்லாம் இழந்து விட்டு வந்தவர்கள் இவர்கள் மதீனாவுக்கு வந்தால் இவர்களுடைய நிலை எந்த அளவிற்கு ஒரு மோசமான விளைவுகளை சந்திக்கும் என்பதை குறித்து சவாலாக எடுத்துக்கொண்டார்கள். அல்லாஹ்வை முற்றிலுமாக வணங்கி வழிபட எந்த குறுக்கீடுகளும் இல்லாமல் சுதந்திரமாக முஸ்லிம்களாக வாழ்ந்திட எதிரிகளுடைய புறத்திலே இருந்து வருகின்ற எதிர்ப்புகளை வலுவாக எதிர்கொள்ள வேண்டிய ஒரு நிலை. எப்படி முஸ்லிம் சமூகத்தை கட்டமைப்பது என்கின்ற சவாலும் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடியான ஒரு சவாலாகவே இருந்தது. அல்லாஹுடைய மாபெரும் உதவி கொண்டும் அவனுடைய வழிகாட்டுதல் கொண்டும் சவால்களை எதிர்கொண்டு சாதனைகளாக ஆக்கி காட்டினார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மக்காவிலே இருந்து அகதிகளாக வந்த அந்த முஸ்லிம்கள் மதீனாத்தினுடைய பூர்வீகத்தை கொண்ட முஸ்லிம்கள். இவர்களுக்கு மத்தியிலே நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மிகப்பெரிய இணைப்பை ஏற்படுத்தி கொடுக்கின்றார்கள். அந்த இணைப்பு ஒரு சாதாரணமான ஒரு இணைப்பு அல்ல. மக்காவில இருந்து எல்லாவற்றையும் துறந்து வந்தவர்கள். அப்படி வந்தவர்கள் மதீனாவுக்குள்ளே நுழைந்த போது, ஹிஜ்ரத் செய்ததை அடுத்து மக்காவாசிகள் மதீனாவில் நுழைந்த போது அகதிகள் என்று அழைக்கப்படவில்லை, மாறாக முஹாஜிர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். மதீனாவினுடைய மக்களால் சகோதரர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். இரண்டு ஆண்டுகளில் மக்காவாசிகளும் மதீனாவாசிகளும் உறவினர்களாக, வியாபார கூட்டாளிகளாக, பெண் எடுத்து பெண் கொடுக்கக்கூடிய உறவு முறையிலே மேம்பாடு கண்டவர்களாக மாற்றம் கண்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்ததற்கு பின்பாக மதீனாவை தலைமையிடமாக கொண்டு இஸ்லாமிய ஆட்சியை நிலைநிறுத்திடும் அந்த நான்கு ஆட்சியாளர்கள் மக்காவை சேர்ந்தவர்கள்தான். மதீனாவை நோக்கி வந்த முஹாஜிர்களாக இருந்தும் அதை அங்கீகரிக்கும் மனோநிலைக்கு அந்த மதீனத்து அன்சாரிகள் தங்களை தயார்படுத்தி கொண்டிருந்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சேர்ந்து வந்த சஹாபிகள் மக்காவிலே புதிய இஸ்லாமிய குடியரசு நிறுவப்பட்டது. அந்த முதல் குடியரசில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வழிகாட்டலுடைய அடிப்படையிலே எல்லாம் நடைபெறுகின்றது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த வஃபாத்திற்கு பின்பாக இந்த இஸ்லாமிய பெருமக்களை, இந்த இஸ்லாமிய குடியரசை தலைமையாக ஏற்று நடத்துகின்ற அந்த வாய்ப்பு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு வழங்கப்பட்டது. இந்த அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மக்காவை பூர்வீகமாக கொண்டவர்கள். மதீனாவிற்கு முஹாஜிராக ஹிஜ்ரத் செய்து வந்தவர்கள். இதை மதீனாவாசிகள் ஒரு வேற்று பார்வையோடு பார்க்கவில்லை, ஒரு தூரநோக்கு சிந்தனையோடு பார்த்தார்கள். மக்காவில இருந்து மதீனாவுக்கு வந்த ஈமானை கொடுத்தவர்கள், ஈமான் தங்களுடைய உள்ளத்திலே பிரகாசிப்பதற்கு மக்காவாசிகள் காரணமாக இருந்தார்கள் என்று எண்ணி அந்த மக்காவாசிகள் அகதிகளாக பாவிக்கப்படவில்லை. அவர்கள் வேற்று கிராமவாசிகளாக, வேற்று நகரத்தினுடைய வாசிகளாக பாவிக்கப்படவில்லை. மாறாக அவர்கள் தங்களுடைய சகோதரர்களாகத்தான் காணப்பட்டார்கள். குர்ஆனிலே ஒரு வசனத்திலே அல்லாஹ் சொல்லுவான், வல்லதீன தபவ்வஉ தார வல்லதீன தபவ்வஉ தார வல் ஈமான மின் கப்லிஹிம் யுஹிப்பூன மன் ஹாஜர இலைஹிம் வலா யஜிதூன ஃபீ சுதூரிஹிம் ஹாஜத்தம் மிம்மா ஊது வ யூஸரூன அலா அன்ஃபுஸிஹிம் லவ் கான பிஹிம் ஹஸாஸா.
அன்சாரிகள், மதீனாவை சேர்ந்த அந்த அன்சாரிகள், அவர்கள் நாடு துறந்து தங்களிடத்திலே குடியேறி வந்தவர்களை மிகவும் நேசித்தார்கள். மக்காவாசிகளை ரொம்ப நேசிச்சாங்கன்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். மேலும் அவ்வாறு குடியேறி வந்தவர்களுக்கு வழங்கப்பட்ட வசதி வாய்ப்புகளிலே இருந்து தங்கள் இதயத்தால் கூட தேவைப்பட மாட்டார்கள். நாம தானே உங்களுக்கு இவங்களை முன்னேற்றணும், நாம தானே இவங்களுடைய வாழ்க்கைக்கு அடித்தளமா இருந்தோம், அதனால இவங்கள்ட்ட இருந்து அந்த உதவியை பெற்றணும், ஏதாவது ஒரு புரோஜனத்தை பெற்றணும் அப்படிங்கிற மாதிரி எந்த நிலைப்பாடுமே எந்த அமைப்புமே மக்கா மதீனாவாசிகள்கிட்ட இல்லை என்பதை அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். தங்களுக்கு தேவை இருந்த போதிலும் தங்களை விட அந்த மக்காவாசிகளையே உதவி பெறுவதற்கு தகுதியுள்ளவர்களாக தேர்ந்தெடுத்துக் கொள்வார்கள். மூன்று செய்திகளை அல்லாஹ் இந்த வசனத்தில் சொல்லுகின்றான். மக்காவாசிகளை மதீனாவாசிகள் நேசித்தார்கள் என்று சொல்லுகின்றான். அவர்களுக்கு தங்களுடைய இதயத்தால் கூட தேவையிருந்தும் அந்த தேவைகளை மக்காவாசிகளுக்கு ஏற்படுத்தி கொடுத்தார்கள். நாம் அவர்களுக்கு உதவி செய்திருக்கின்றோம், அதற்குண்டான பிரதிபலனை எதிர்பார்க்க கூடாது என்ற நிலைப்பாடு கொண்டவர்களாக இருந்தார்கள். இந்த மதீனாவாசியருடைய இந்த தியாகத்தினுடைய வெளிப்பாடை அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா இந்த வசனத்தின் வாயிலாக இந்த உலகத்திற்கு எடுத்துச் சொல்லுகின்றான். அன்பிற்குரிய பெருமக்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலே இருந்து மதீனாவுக்கு வந்த அந்த சூழ்நிலையிலே வெறுமனே அவர்கள் அகதிகள் என்று தங்க வைக்கப்படாமல் மதீனாவாசிகளோடு சகோதரத்துவ உறவை ஏற்படுத்தி கொடுத்தார்கள். ஒரு மதீனாவாசி இன்னொரு மக்காவாசியை தன்னு தனக்கு சகோதரனாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இரண்டு வீடு உள்ளவர்கள் அந்த மக்காவாசிக்கு ஒரு வீடை கொடுத்து விட வேண்டும். இரண்டு தொழில் நிறுவனம் வைத்திருக்கின்றவர்கள் ஒன்றை கொடுத்து விட வேண்டும். இப்படியெல்லாம் சொன்னதற்கு அந்த மதீனாவாசிகள் தங்களை அர்ப்பணித்துக் கொண்டார்கள். எந்த மாற்று கருத்துமே சொல்லவில்லையே. ஒரு சகோதரர் சொல்லுகின்றார், ஒரு ஒரு சஹாபி சொல்லுகின்றார், அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் இடத்திலே வந்து சொல்லுகின்றார், அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் அவர்களே, உங்களை என்னோடு சகோதரனாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சேர்த்து வச்சிருக்கிறாங்க. எனக்கு இருக்கக்கூடிய இரண்டு வீட்டில் ஒன்றை தந்து விடுகின்றேன், எனக்கு இருக்கின்ற இரண்டு கடைகளில் ஒன்றை உங்களுக்கு தந்து விடுகின்றேன். எனக்கு இரண்டு மனைவிமார்கள் இருக்கின்றார்கள், அதில் ஒருவனை நான் தலாக்கு சொல்லி அவளையே உங்களுக்கு நான் மனைவியாக இத்தா காலத்திற்கு பின்பாக திருமணம் செய்து வைக்கின்றேன் என்று சொன்னார். உலகத்திலே இப்படி ஆதரித்த எந்த வரலாறுகளையாவது எடுத்து எடுத்து காட்ட முடியுமா? சொத்தை கொடுத்தார், தொழிலை கொடுத்தார், தனக்கு இருக்கக்கூடிய மனைவியில் ஒருவரை தாரை வார்ப்பதற்கு, ஹலாலான வழியிலே தாரை வாய்ப்பது வார்ப்பதற்கு அவர் முன் வந்தார் என்று சொன்னால் உலகத்திலே எந்த வரலாற்றிலேயுமே இது மாதிரி உண்டான ஒரு நிலைப்பாடை பார்க்க முடியாது.
ஆக இஸ்லாமிய மார்க்கம் அகதிகளுக்கு உண்டான மரியாதை சாதாரணமானதல்ல என்பதை இந்த உலகத்திற்கு எடுத்து காட்டியிருக்கின்றன. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்படுத்தி கொடுத்த அந்த உறவு பல சஹாபாக்களுடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்தது. சரி, சாத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் இப்படியெல்லாம் சொன்னார்களே, தன்னுடைய மனைவியை தருகின்றேன், சொத்தை தருகின்றேன், தன்னுடைய தொழில் நிறுவனத்தை என்றெல்லாம் சொன்னார்களே, அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் அவர்கள் ஏற்றுக்கொண்டார்களா இல்லையே? இது மதீனாவுடைய கடைத்தெரு எனக்கு காட்டுங்க என்று சொன்னார். அந்த மதீனாவுடைய கடைத்தெரு காட்டி கொடுக்கப்பட்டது. முதல் முதலாக வெண்ணெயை வாங்கி வியாபாரம் செய்தார்கள். அந்த வியாபாரம் சூடு பிடித்து பின்னால் வருகின்ற காலத்திலே மதீனாவிலே அவர்களுக்கு நிகரான ஒரு செல்வந்தர் இல்லை என்று சொல்லுகின்ற அளவிற்கு மிகப்பெரிய செல்வ நிலையிலே நிரப்பம் கண்டார் என்பதை வரலாறு நமக்கு எடுத்துச் சொல்லித் தருகின்றது. அகதிகளாக வாழ்கின்றவர்கள் எவ்வளவு பெரிய இக்கட்டான சூழ்நிலைகளுக்கு உள்ளாக்கப்படுகின்றார்கள். அகதிகளுடைய நிலைப்பாடை குறித்து உலகளாவிய ரீதியிலே விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட வேண்டும் என்று எவ்வளவோ முயற்சிகள் உலகளாவிய ரீதியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. உலகத்திலே இப்படிப்பட்ட மாற்றத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்திருக்கின்றார்கள் என்பதை பார்த்து மெய்சிலித்து போனவர்கள் இருக்கின்றார்கள். ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் மாதம் இருபதாவது இருபதாம் தேதி உலகம் முழுவதும் அகதிகள் தினமாக சிறப்பாக அனுஷ்டிக்கப்படு அனுசரிக்கப்படுகின்றது. ஐநா அகதிகள் நல ஆணையத்தினுடைய ஒரு அறிக்கை கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாவது ஆண்டினுடைய இறுதியிலே வெளியிடப்பட்டது. இரண்டாயிரத்தி பதினைந்து இறுதியிலே வெளியிடப்பட்ட ஐநாவினுடைய அகதிகள் நல ஆணையத்தினுடைய அறிக்கையை நாம் பார்க்கின்ற போது உலகளாவிய ரீதியிலே ஆறு புள்ளி ஐம்பத்தி மூணு கோடி அகதிகள் இருப்ப இருக்கின்றார்கள் என்று அந்த புள்ளி விவரம் சொல்லுகின்றது. அகதிகளுடைய எண்ணிக்கை ஆறு கோடியை தாண்டியது இதுவே முதல் முறை என்று கூறப்படுகின்றது. உலக மக்கள் தொகையில் நூற்றி பதிமூணு பேரில் ஒருவர் அகதி என்பதை, அதாவது உலக மக்கள் தொகையில் பத்து சதவீதம் அகதிகள் என்பதை அந்த ஆய்வறிக்கை குறிப்பிடுகின்றது. இந்த அறிக்கையை வெளியிட்டு பேசிய ஐநா அகதிகளுடைய நல ஆணையர், எதிர்வருகின்ற காலத்திலே இந்த அகதிகள் மூலமாக ஏற்படுகின்ற நெருக்கடி நம்மால் சரி செய்ய முடியாது என்ற முடிவுக்கு வந்துவிட்டார். அளவுக்கு அதிகமாக அகதிகள் குவிந்து வந்ததால் குடியேறும் நாடுகளில் உள்ள பொதுமக்களுக்கு கசப்பு உணவு உணர்வு அதிகரித்து விட்டது. இதனால் அவர்கள் அகதிகளுக்கு எதிராக செயல்படுகின்றனர். இது மனிதாபிமானமான மனிதாபிமானமற்ற உணர்வை அவர்களுக்கு மத்தியிலே இருந்து வெளிப்படுத்தி காட்டுகின்றது.
எல்லா வகையிலும் முன்னேறி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டில் இவ்வாறு கவலை தெரிவிக்கப்படுகின்றது என்று சொன்னால், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த தொழில்நுட்ப வளர்ச்சியுமே இல்லாத காலத்திலே ஒரு தூரநோக்கு சிந்தனையோடு அந்த அகதிகளுக்கு உண்டான மறுவாழ்வை எப்படி ஏற்படுத்தி கொடுத்தார்கள். ஆரம்பத்திலே ஹபஷாவுக்கு ஹிஜ்ரத் அனுப்பி வைத்தார்கள். அதற்கு அடுத்து அடுத்து அப்படியே மதீனாவுக்கு அந்த ஹிஜ்ரத் வந்த போது அவருடைய நிலைப்பாடு முற்றிலுமாக மாறுதல் கண்டது. அந்த வந்த அகதிகள் மதீனாவை மதீனாவையே ஆளுகின்ற அளவுக்கு ஆற்றல் உள்ளவர்களாக அந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய நடவடிக்கையை மாற்றி காட்டியது என்பதை வரலாறுகள் வெளிச்சம் போட்டு காட்டுகின்றது. ஆக அன்பிற்குரிய பெருமக்களே, இந்த ஹிஜ்ரத் என்பது ஒரு சராசரியாக எடுத்துக் கொள்ளப்படுகின்ற ஒன்றல்ல. இந்த ஹிஜ்ரத் இந்த உலகத்திற்கு பல வரலாறுகளை எடுத்துரைக்கின்றது. இந்த ஹிஜ்ரத்தின் மூலமாக இஸ்லாமிய வருடம் துவங்கப்பட்டு உலகளாவிய ரீதியிலே ஹிஜ்ரத் என்பது ஹிஜ்ரி என்றாக என்று மாற்றம் கண்டு விட்டிருக்கின்ற விட்டிருக்கின்றது. ஹிஜ்ரத் உலகத்திற்கு என்ன பாடம் சொல்லுகின்றது, ஊருக்கு என்ன படிப்பினையை தருகின்றது என்று பார்ப்பதை விட ஹிஜ்ரத்திற்கும் நமக்கும் ஆதுமார்த்தமான பந்தம் இருக்கின்றது என்பதை நாம் உணர வேண்டும். ஆயிரத்தி ஆயிரத்தி நானூத்தி முப்பத்தி ஏழுல இருந்து ஆயிரத்தி நானூத்தி முப்பத்தி எட்டு இந்த புதிய இஸ்லாமிய வருட பிறப்பு ஹிஜ்ரி பிறக்க இருக்கின்றது. எதிர்வருகின்ற வருடம் எல்லா வகையிலேயும் ஈமான்தாரிகளுக்கு பாக்கியம் உள்ளவைகளாக அமைய வேண்டும். உலகளாவிய ரீதியிலே ஏற்பட்டுள்ள இந்த அச்சுறுத்தல் மாறி உலக மக்கள் நிம்மதியாக வாழ்வதற்கு இந்த புது வருடம் வழிவகுத்து கொடுக்க வேண்டும் என்ற சிந்தனையோடு எல்லாம் வல்ல அல்லாஹுக்கு சுபஹானஹு தஆலாவிடத்திலே நாம் பிரார்த்திக்கின்றோம். உலகளாவிய ரீதியிலே அமைதியை ஏற்படுத்தி கொடுத்து நீர்நிலைகளுக்கு பிரயோஜனமுள்ள வகையிலே மழை இறக்கி தந்து இந்த உலகம் செழித்து கொளித்தோங்குவதற்கு அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திக்க வேண்டும் என்று நாம் சபதம் எடுத்துக்கொள்வோம். எல்லாம் வல்ல அல்லாஹுக்கு சுபஹானஹு தஆலா இந்த பிறக்கக்கூடிய வருடத்தை சிறப்புக்குரிய வருடமாக ஆக்கி தந்தல் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.